அனைவருக்கும் வணக்கம். கவிதைகள்னா நிறைய பேருக்கு பிடிக்கும். கவிஞர்களுடைய பார்வை சாதாரண மனிதர்களுடைய பார்வையிலிருந்து வேறுபட்டு காணப்படுது. நம்ம ஒரு பொருளை சாதாரணமாக கடந்து போயிடுறோம். ஆனால் கவிஞர்கள் அப்படி கிடையாது. கவித்துவம் மிகுந்த கண்களோடு பார்ப்பவர்கள் அவர்கள். அதனால்தான் பார்க்கின்ற எல்லாவற்றிலிருந்தும் அவர்களால் கவிதையை எடுக்க முடிகிறது. பூத்து குலுங்கக்கூடிய மரங்களை மட்டும்தான் கவிதை புனைய முடியுமா? இல்லை, துளிர்விட்டு ஆடுகின்ற அழகிய அந்த கன்னி மரங்களை குறித்துதான் கவிதை புனைய முடியுமா? இல்லை, பட்ட மரத்தை குறித்தும் கவிதை புனைய முடியும் என்று ஒரு கவிஞர் கவிதை புனைந்திருக்கிறார். இதோ. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனமடைந்தனையோ? குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ? கட்ட எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையோ? பட்ட எனும் உடையிற்று கிழிந்ததில் முற்றும் இழந்தனையோ? காலமெனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிடக்கரம் நீட்டிய போலிடரெய்தி உழன்றனையோ? பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரை ஊடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும் ஆடும் கிளை மிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடு தரும் கதையாக முடிந்தன இன்று வெறும் கனவே. எவ்வளவு அற்புதமான கவிதை! தமிழ் ஒளி என்கிற கவிஞர் இதை எழுதியிருக்காரு. இதை பார்க்கின்ற போது தோன்றுவது ஒன்றுதான். ஒரு திரைப்பட பாடலில் இப்படிப்பட்ட வரி இருக்கிறது, கண்களில் உனை வைத்தே காட்சிகளை காண்பேன் என்று. அப்படிதான் கவிஞர்களும் கவிதையை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு பார்ப்பதெல்லாம் அப்படி வாய்த்து விடுகிறது. நன்றி, வணக்கம்.